நம்ம வேண்டுதலை எதிர்பார்க்காம நமக்கு வேண்டியதை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் விநாயகர் பெருமான். இவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு நெய்வேத்தியம் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மோதகம் தான். இந்த மோதகம் செய்யறதுக்கு நிறைய பேருக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த மோதகத்தோட தத்துவம் என்ன அப்படிங்கறத நான் சொல்ல போறேன். இந்த பூரண கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மோதகத்துல பூரணம் அப்படிங்கிறது வெல்லம் கலந்த இனிப்பு சுவை நிறைந்தது. பூரணம் அப்படின்னாலே நிறைவுன்னு அர்த்தம். இந்த நிறைவான ஒரு இனிப்பை மகிழ்ச்சியை நமக்கு தரக்கூடியதா இதோடைய அர்த்தம். அதை சுத்தி இருக்கிற மாவு பச்சரிசி மாவு வெள்ளை நிறத்துல இருக்கும். இது வந்து சாத்விகத்தை குறிக்கக்கூடியது. ஒரு மனசு சாந்தமா இருக்கிற ஒரு நிலையை வந்து கொடுக்கக்கூடியது. மனசு சாந்தமா இருந்தாலே மகிழ்ச்சி நிறைவாவே இருக்கும். அதுக்கப்புறம் அந்த மோதகம் வந்து என்ன வடிவுல இருக்கும் அப்படின்னா உருண்டை வடிவத்துல இருக்கும். உலகம் அப்படிங்கிறது உருண்டை தானே. இது எல்லாத்தையும் தனக்குள்ள வச்சிருக்கிற விநாயகர் பெருமான் உலகத்துக்கு நான் மகிழ்ச்சியை தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சத்தியமே பண்ண மாதிரி ஒரு விஷயம் தான் இந்த மோதகத்தை நம்ம வந்து விநாயகருக்கு படைக்கிறதுக்கான அர்த்தம். இந்த மோதகம் வந்து யார் வீட்டுலலாம் விநாயகருக்கு வந்து பிரசாதமா செஞ்சு வைக்கிறாங்களோ அவங்க வீட்டுல நிறைவான செல்வமும் நிறைந்த மகிழ்ச்சியும் வந்து எப்பவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த விநாயகர் சதுர்த்தியில மோதகங்களை வந்து படைச்சு விநாயகரோட அருளை பரிபூரணமா பெறுங்க. நன்றி.